கைஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா product, the most best product. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அந்த வாக்கியத்துக்கு கரெக்டான ப்ராடக்ட் நம்மளோட டெண்டர் கேர், புரியுதுங்களா? ஸோ வந்து இந்த மந்த் ஆஃபரில் இருக்குது. August month independent day sale ஆஃபராக வந்து சூப்பராக கலர்ஃபுல்லான நமக்கு வந்து டெண்டர் கேர் வந்து மூணு. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உச்சி முதல் பாதம் வரை எல்லா ப்ராப்ளத்துக்குமே வந்து நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து இது வந்து என்ன பண்ணுது, சால்வ் பண்ணுது. ரொம்ப பெஸ்ட்டு, சரியா? ஆல் இன் ஆல் அழகு ராணி தான் நம்மளோட டெண்டர் கேர், புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஐப்ரோ எனக்கு திக்னஸாக இல்லை, ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களோட நோஸ் பக்கத்தில் ரெண்டு சைடும் பிளாக் கலரில் இருக்குது, யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு கருவளையம் ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது, யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு லிப் ட்ரையாக இருக்குது, யூஸ் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போவுமே ட்ரையாக இருக்குது மேம், என்ன தான் பண்ணாலும் ஃபேஸ் ட்ரையாக இருக்குது. நைட்டு வந்து ஃபேஸ் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு டெண்டர் கேர் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. பயங்கர ஒரு மாய்ஸ்சரைசிங் கிடைக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வந்து உங்களுக்கு வந்து நம்ம கிச்சனில் தழும், அதாவது கிச்சனில் நம்ம சூடு பட்டிருக்கும் நம்ம கையில எல்லாம் இல்லையா? ஸோ வீர தழும்புகள் லேடிஸ்க்கு நிறைய இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணீங்கன்னா ஸோ அதுலேருந்துமே வந்து விடுதலை. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கை கால் முட்டிகள் எல்லாம் கருப்பாக இருக்கிற பகுதிகள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் ஒரு பயங்கரமான டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டெண்டர் கேர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பர்ஃப்யூம் அடிச்சு பாருங்க. ஸோ பயங்கர லாங் லாஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி இதோட மகிமைகளை சொல்லிகிட்டே போகலாம். நம்ம வீட்டு குழந்தைங்க விழுந்துட்டாங்க, பிளட்டு நிற்காம வருது, உடனே எடுத்து அப்ளை பண்ணிடுங்க, புரியுதுங்களா? ஸோ எல்லாரோட வீட்லேயுமே வந்து அந்த வீடு ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட்னு நான் சொல்லுவேன், புரியுதுங்களா? ஸோ அந்த குழந்தைங்களோட பேக்கில் இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட், புரியுதுங்களா? ஸோ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க கைஸ். ஸோ எடுத்து யூஸ் பண்ணுங்க.